தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
ஹமாஸ் அமைப்பின் இரண்டாம் நிலை தலைவரை கொன்றதற்கு எதிர்வினையாக இஸ்ரேல் மீது 60 ஏவுகணைகளை ஹிஸ்புல்லா அமைப்பு ஏவியுள்ளது. ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கும் இஸ்ரேல் இராணுவத்திற்கும் இடையேயான தாக்குதல் இன்று வரை நீடித்து வருகிறது. இந்த போரில் லெபனான் நாட்டின் ஹிஸ்புல்லா தீவிரவாதிகள் ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். இதன் காரணமாக இஸ்ரேல் மீது தாக்குதலும் நடத்தி வருகின்றனர். இதற்கு இஸ்ரேலும் பதிலடி கொடுத்து வருகிறது. ஹிஸ்புல்லா தீவிரவாதிகளின் கட்டுப்பாட்டில் உள்ள லெபனானின் பெய்ரூட் நகர் மீது சில நாட்களுக்கு முன் இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தியது. அதில் ஹமாஸ் தீவிரவாத அமைப்பின் முக்கிய தலைவரான ஷேக் சலே அரூரி கொல்லப்பட்டார். இதனால் ஆத்திரமடைந்த ஹிஸ்புல்லா தீவிரவாதிகள் இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்கப்படும் என்று எச்சரித்திருந்தனர். அந்த வகையில் இஸ்ரேல் நாட்டின் மீது அடுத்தடுத்து 60 ஏவுகணைகளை ஹிஸ்புல்லா ஏவியது. இது தொடர்பாக ஹிஸ்புல்லா வெளியிட்டுள்ள அறிக்கையில், சிறந்த தலைவரான ஷேக் சலே அரூரியை கொலை செய்த குற்றத்திற்காக இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுத்துள்ளோம் என்று தெரிவித்துள்ளனர். ஏற்கனவே ஹமாஸுக்கு தக்க பதிலடி கொடுத்து வரும் இஸ்ரேல் ஹிஸ்புல்லாவுக்கும் பின்வாங்காமல் கடுமையான பதிலடி கொடுத்து வருகிறது.